இது Tuesday morning.
வீட்டில் சிங்க் இருக்குது. எங்கள் அம்மா சிங்க்கில் கழுவவே விட மாட்டாங்க. ஏன்னா கரண்ட் பில் ஆகும், மோட்ரு போட்டு தண்ணி டேங்கில் ஏற்றணும். ஆனால் வெளியில் கழுவுனா பஞ்சாயத்தில் தண்ணி வரும்போதே கழுவிடலான்னு எங்கள் அம்மாவுக்கு ஒரு யோசனை. கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணுறாங்களாம். ஆனால் நாங்கள் சொல்கிற பேச்சையே கேட்க மாட்டோம், எங்கே பார்த்தாலும் கழுவுவோம். பாருங்க எங்கள் அம்மா வீட்டு ஊரில் எப்படி தண்ணி வருதுன்னு. வீட்டுக்குள்ளே சிங்கை கட்டி, ஆனால் எங்கள் அம்மா பாத்திரத்தை மட்டும் வெளியே தான் கழுவ விடுறாங்க, கழுவவே விட மாட்டாங்க. சமைக்கிறத மட்டும்தான் உள்ள கழுவ ஒத்துக்குவாங்க. அதனால இப்போ பாத்திரம் கழுவுறேன் எங்கள் அம்மா வீட்டில் வந்து. எப்போ பாரு எங்கள் வீட்டில் சட்டியில தான் குழம்பு வைப்பாங்க. இந்த சட்டியை கழுவியே கையெல்லாம் கரியாக மாறிடுது. இங்கே பாத்திரம் கழுவுறது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா தண்ணி இப்படி வந்துட்டே இருக்கும். எடுத்து இப்படி ஒரு அலசு அலசுனாலே வேலை முடிஞ்சிடும், ஈஸியாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் இவ்வளோ தண்ணி இல்லை, அதனால அங்கே கஷ்டமாக தான் இருக்கும். எங்கள் ஊரில் எப்போவுமே இப்படி காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம் தண்ணி வரும். தண்ணிக்கு இங்கே அதிகம் யூஸ் இல்லை, அதனால மக்கள் எல்லாம் தண்ணியை இப்படி தான் செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு தொட்டிலையும் தண்ணி பிடிச்சி வச்சுக்குவோம். தொட்டி மூடி இருக்கிறத எடுத்துட்டு தொட்டி ஃபுல்லாக தண்ணி வர்ற தண்ணி இப்படி பிடிச்சி வச்சுட்டு மீதி தண்ணி இப்படி தான் அங்கே இங்கேயே பாத்திரம் கழுவுவோம், செடிக்கு போகும் இந்த தண்ணி எல்லாம்.
ம்.
நிறைய பேர் யோசிப்பீங்க இவ்வளோ தண்ணியை வேஸ்ட் பண்ணி கழுவுறாங்களேன்னு. ஆனால் இந்த தண்ணியெல்லாம் வேஸ்டே ஆகாது. இந்த தண்ணி இப்படியே போய் எங்கள் தென்னை மரம் வாழை மரத்துக்கெல்லாம் தண்ணி போயிடும். அதனால எப்போதுமே தண்ணியும் வேஸ்ட் ஆகாது. பாத்திரமும் கழுவிடுவோம், அதே நேரத்தில் எங்கள் செடிக்கும் எல்லா செடிக்கும் தண்ணி வந்துடும்.
இரு இரு இரு.
ஆனால் எங்கள் அம்மா எல்லா இடத்தையும் குப்பையாக தான் வச்சுருப்பாங்க. எங்கள் அம்மா 80ஸ்க்கும் முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு அந்த காலத்து வாழ்க்கையை வாழணும். அதனால எங்கள் அம்மா சிங்கே யூஸ் பண்ணவே விட மாட்டாங்க. மெயினு இங்கே வந்துட்டு கரண்ட் பில்லே அதிகமாக வராது. ஒரு 150 ரூபாய் 200 ரூபாய் தான் வரும். சிட்டி அளவுக்கு 5000 6000லாம் வரவே வராது. அதுக்கே எங்கள் அம்மா கரண்ட் பில் வந்துடும், கரண்ட் பில் வந்துடும், கரண்ட் பில் வந்துரும்ன்றுவாங்க. இந்த கட்டை என்னன்னு தெரியுமா? இது எங்கள் ஊரில் தலைக்கரை கட்டம்பாங்க. அந்த காலத்துலலாம் தலகாணிக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி தூங்குவாங்களாம் தலைக்கு வச்சு. ஆனால் இதை ஏன் எங்கள் அம்மா வச்சிருக்காங்கன்னே தெரியல. எங்களையும் யூஸ் பண்ண விட மாட்டாங்க, ஆனால் இதை பத்திரமாவும் வச்சிருக்கிறாங்க. தண்ணி பிடி.
இது மட்டும் நனையாம பார்த்துக்க, நீ சமைக்க முடியும்.
அக்கா எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க, க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இட்லி ஊற்றிட்டு இருந்தேன். ஏற்கனவே கார சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சு வச்சாச்சு. அதை தொட்டுட்டு இட்லி சாப்பிட்ருவாங்க. ஃபஸ்ட்டு ஈடு இட்லி ஊற்றிட்டேன். இப்போ ரெண்டாவது ஈடு ஊற்றிட்டுருக்கேன். குழந்தைங்கள்லாம் பசிக்குதுனாங்க, அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சிடலான்ட்டு எல்லாருக்கும் இட்லி ஊற்றி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. துணி போட்டு தான் நாங்கள் சுடுவோம். நார்மலாக எண்ணெய் தடவி சுடுறதை விட துணி போட்டு இட்லி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக சாஃப்டாக ஒரு இட்லி. ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக அதே மாவுலேயே துணி போட்டு ஊற்றி பாருங்கள், துணி இல்லாமல் ஊற்றி பாருங்கள், எந்த இட்லி சாஃப்டாக வருதுன்னு. இது மாதிரி தான் நாங்கள் எப்பொழுதுமே இட்லி ஊற்றுறது. இந்த பானை ரொம்ப வருஷமாக எங்கள் அம்மா வச்சுருக்காங்க. இதில் தான் இட்லி ஊற்றுவோம். எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டேன். குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் காரம் இல்லாமல் தேங்காய் சட்னி வச்சு வச்சுருக்கேன், மிளவா கம்மியாக போட்டு. பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய காரம் போட்டு கார சட்னி வச்சுருக்கேன். ரெண்டு சட்னியுமே வச்சுருக்கேன். ஈக்குவலாக ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இட்லி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய், thank you.